Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்லேயே குளியல் பவுடர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நல்லா மாவில் சத்துள்ள பொருள் வச்சு தான் நம்ம இன்றைக்கி ஒரு மாவு குளியல் பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இதில் இந்த பவுடர் வந்து உடம்பு ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி வேணாலும் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுக்கலாம், இல்லை குளிச்சுட்டு வரும்போது கூட நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து சுண்டல், உளுந்து, இந்த மாதிரி பாசிப்பருப்பு இதெல்லாம் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம பால்ரி அரிசி வந்து ஒரு கப் எடுத்துட்டோம். நம்ம எல்லா பொருளும் இதே கப்பில் தான் அளவு எடுக்கணும். இப்போ வந்து கொண்டக்கடலை வந்து ஒரு கப் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் எடுக்கமோ அதே அளவில் எடுக்கணும் எல்லாமே. இப்போ இது வந்து மொதல் பால்ரி அரிசி ஒரு கப் எடுத்துகிட்டோம். இப்போ கொண்டக்கடலை ஒரு கப் எடுத்துக்கிட்டோம். பாசிப்பருப்பு வந்து சிறும்பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டோம். இந்த அதே கப்பில் ஒரு கப் எடுத்துகிட்டோம். இது நம்ம எல்லா அளவும் பார்த்தோம்னா 50 கிராம் வரும் இந்த கப்பினுடைய அளவு. இப்போ வந்து இந்த 4 பொருளும் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து நம்ம பாதாம் பருப்பு வந்து ஒரு 11 பருப்பு எடுத்துக்கலாம். அது கூட 2 வந்து வசம்பு வந்து 2 துண்டு எடுத்துக்கிட்டோம். இது பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அது கூட வந்து 3 விரலி மஞ்சள் எடுத்துட்டோம். இந்த 3 பொருளையும் வந்து நம்ம உரல்ல ஏதாவது ஒன்று வச்சு நம்ம நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு மிக்சி ஜாரில் வச்சு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு 10 நிமிஷம் போல் வெயிலில் நம்ம உணர்த்திட்டோம். கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே மாவு சத்து பொருளை தான். நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்கிற பொருளை தான் நம்ம வச்சு செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து வசம்பையும் மஞ்சளையும் நம்ம வந்து பாதாம் பருப்பு மூணையும் வந்து உடச்சிக்கிட்டோம். இப்போ வெள்ளை உளுந்து, பச்சை பயிறு, நம்ம இது எல்லாமே நம்ம வீட்டில் வந்து நம்ம சமையல் அறையில் பயன்படுத்த பொருளை தான். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து நம்ம அரைச்சிட்டோம். மிக்சிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டோம். அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம பால் பசும்பாலில் வந்து நம்ம கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் கலந்து நம்ம தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம மாவு ரெடி பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரம், கண்ணாடி பாத்திரத்தில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இது கெடாமல் இருக்கும். இது கெடாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வசம்பு சேர்த்துருக்கோம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது ரொம்ப நாள் நமக்கு வரும். நான் மிஷினில் கொடுத்து அரைக்கிறனால அரைச்சிக்கலாம். நான் மிக்சியிலே நான் வந்து அரைச்சிக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவு வந்து நமக்கு உடம்பு நல்லா வந்து ஸ்கின் நல்லாயிருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். நான் இதே மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் கண்ணாடி பாத்திரத்தில். ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.